மேஷராசிக்கார்பர்களே நிறைய பேர் இந்த மேஷராசிக்கு ஜோதிடத்திலையும் சரி கிரக பயிற்சியிலையும் சரி அது இதுன்னு நிறைய போட்டுட்ருக்காங்க இப்போதைய காலகட்டத்தில் பயிற்சி காரணமாக நிறைய பேர் மேஷராசிக்கு ரொம்ப கொஞ்சம் இதாக தான் சொல்லிட்டு இருப்பாங்க ஆனால் மேஷராசியில் எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ வந்து நீங்கள் நெகட்டிவாலாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்களோ அவ்வளோ பாசிட்டிவான திங்கும் இருக்குது ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி தான் வந்து உங்களுக்கு ஓரளவு தாக்கம் இருக்குமே தவிர முழுமையான தாக்கம் இருக்காது அது எப்படி அந்த ஃபிஃப்டியும் நீங்கள் டேலி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம் பல நன்மைகளும் காத்துட்டு நீங்கள் பயந்து பயந்தே வரக்கூடிய நன்மை நன்மைகளை தவற விட்டுறாதீங்க அது எல்லாத்தையுமே எளிமையான முறையில் நான் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்மளோட சேனல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க கண்டிப்பாக இது உங்களோட மேஷராசி நண்பர்களுக்கு பகிருங்க இதுவரை நீங்கள் வந்து ஏதாவது கமெண்ட் செக்ஷன்லையோ இல்லை ஏதாவது உங்களோட கருத்துக்கள் ஏதாவது நீங்கள் வந்து சொல்லியிருப்பீங்க அது எல்லாத்தையுமே நான் வந்து இப்போ கம்பேர் பண்ணி தான் நான் வந்து இந்த வீடியோவை நான் வந்து போட்டிருக்கேன் ஸோ அதை வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டுருக்கீங்க ஸோ அவங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பர் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேசிக்கலாம் ஒரு விஏபி ஜோதிடரோட நம்பர் தான் கொடுத்துருக்கேன் நிறைய ஆக்டர் ஆக்டர்ஸுக்கும் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு ஆசான் அவர் ஒரு இரநூறு முந்நூறு ஜோதிடர்களுக்கு ஆசான் அவர் ஸோ அவரோட நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன் நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள் அவர் பிஸியாக இருந்தார் அப்படின்னா கொஞ்சம் எடுக்க மாட்டாங்க ஏன்னா அவர் பெரிய நெட்ஒர்க் அவங்க ஒரு விஐபிக்கு மட்டுமே ஜோதிடம் பார்க்கக்கூடிய ரொம்ப ஒரு ஹை கிளாஸ் ஏரியாவிங்க ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் லக் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபோன் மூலமாகவே கன்சல்ட்டிங் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ அடுத்தது வந்து இப்போ நம்ம மேஷராசியை பற்றி நம்ம தெரிஞ்சிக்கலாம் சார் இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இப்போ பயந்துட்டுருக்கிற ஒரே காரணம் அந்த பயிற்சி காரணமாக சனிப்பயிற்சி காரணமாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்குமா அப்படி பற்றி நீங்கள் வந்து ரொம்ப பயந்துட்ருக்கீங்க எல்லா வீடியோ திறந்தாலும் யூடியூப் திறந்தாலும் சரி ஃபேஸ்புக்கு திறந்தாலும் சரி மேஷராசிக்கு இனிமேல் வந்து பயிற்சி நடக்க போது அந்த பயிற்சி நடக்கிறதுனால மேஷராசிக்கு ஃபிஃப்டிக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே எல்லாமே கொஞ்சம் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பாங்க ஃபர்ஸ்ட் சனி பயிற்சியில் மூணு வகையாக பிரிக்கணுங்க ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் சென்ட்ரல் ரெண்டு வருஷம் அடுத்த ரெண்டு வருஷம் அப்படின்னு பிரிக்கணும் இந்த ரெண்டு வருஷத்தில் தப்பிக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குது தெரியுமா ஏதோ ஒரு ரெண்டு வருஷம் அந்த மூணு ரெண்டு வருஷத்தில் ஏதோ ஒரு ரெண்டரை வருஷம் ரொம்ப பீக்கில் போய் உங்களை அடிக்கும் ஏதோ ஒரு இழப்புக்கலையோ இல்லை ஏதோ ஒரு மனவழியோ இல்லை மருத்துவ ஓயில் மன இது அது மாதிரி அது அதுன்னு பண்ணோம் மீதி இருக்கிற அந்த சனி பயிற்சியெலாம் தாண்டிட்டிங்க அப்புடின்னா எந்த ஒரு மனப்பிரச்சனையும் இருக்காது சந்தோஷமாக இருக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் நீண்ட ஆயுள் இருக்கும் அதே மாதிரி நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்தாறு போல் உடல் தைரியத்தோடு நம்ம இருப்போம் அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பண வரவும் இருக்கும் மன கஷ்டத்துலேருந்து நீங்கும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வந்து உருவாக்கி கொடுக்கும் ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி வந்து வந்துட்டு போச்சு அப்படின்னா லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லலாம் இதுலேயுமே இப்போ நான் அந்த ஏழரை வருஷம் சொன்னாங்க பார்த்தியா அந்த ஏழரை வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு வருஷம் தான் உங்களுக்கு அப்படி இருக்குமே தவிர மீதி இருக்கிற ஐந்து வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும் சின்ன சின்ன தாக்கங்கள் இருக்குது தான் சரி இல்லைன்னா சொல்லவே முடியாது எது வந்து உங்களுக்கு பீக்கில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இரண்டரை வருஷம் அது வந்து உங்களோட தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து அதோட தசா புத்தியை பார்த்து இதுலையுமே உங்களுக்கு இன்னொரு பாசிட்டிவ் திங்க் இருக்குது என்ன அப்படின்னா உங்களோட தனிப்படியான தசா புத்திகள் இருக்குது பார்த்திங்கன்னா தனிப்பட ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பயிற்சியே அப்படினாலும் சில தசாபுத்தினால எந்த கட்டத்துல எந்த கிரகம் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து உங்களை கொஞ்சம் காப்பாத்தி விடும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போகிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல வந்து குறிப்பிட்ட ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து அப்படியே ஷார்ட் அவுட் பண்ணி பெருசாக வரக்கூடிய பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணி சின்னதாக வேறு பக்கம் திருப்பி போட்டு உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் திங்க் உங்களுக்கு நடக்கிறது அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது நீங்கள் நிறையா பேர் பயந்துக்கிறது காரணம் தான் மேஷராசியில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி பேர் இந்தியாவில் இருக்கான் அப்படின்னா பத்து கோடி பேருக்கும் ஏழு நடக்குது மா கிரக மாற்றம் இருக்குது ஏதாவது ஒரு பிரச்சனை இது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா பத்து கோடி பேருக்கு நடக்காது காரணம் என்ன தனிப்படையான ஜாதகம் தசா லக்கினம் நட்சத்திரம் அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் உங்கள் கூட பயணிக்கக்கூடிய ராசிகள் அந்த ராசியில் யாருக்காவது ஒரு சூப்பரான லக் இருக்குது அவங்க வந்து உங்களை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் கரெக்டாக போய்ட்டுலாம் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணேன் இப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு பயிற்சி நடக்கும்போது உங்களுக்கு வந்து வருமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் டீடைல்ஸும் உங்களோட உங்களுக்கு வர வருமானம் எல்லாமே பேங்க் அக்கௌண்டோ உங்களோட ஃபேமிலியில் இருக்க யாராவது ஒருத்தர் பேரெலாம் மாற்றி விட்டிங்கன்னா சரியாக போயிடுது அவ்வளோதான் யாருக்கு வந்து பயிற்சி நல்லா இருக்குது யாருக்கு நல்ல ஒரு கிரக பயிற்சி இருக்கோ அவங்க பக்கம் மாற்றி விட்டு நீங்கள் உங்களோட ராசி கொஞ்ச நாள் டம் பண்ணி டம்மியாக வச்சுருக்கணும் அப்போ வந்து யாருடைய ராசியில் வலுவாக இருக்குதோ அவங்க ராசியில் நீங்கள் வந்து டிரான்சாக்ஷனு மற்ற எல்லாமே வந்து பண்ணிக்கணும் அதே மாதிரி சில குறிப்பிட்ட டைமில் வந்து உங்களுக்கு எதாவது ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த இடத்துல எடுபடாது நீங்கள் வந்து சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு ஐடியாஸ் வந்து அந்த இடத்துல கேட்காது நீங்கள் ஆர்டர் போடுற விஷயம்லாம் நடக்காது உங்களுக்கு சின்ன சின்ன மரியாதை இழப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அமைதியை வந்து நிலைநாட்டிக்கணும் கோபம் வரும் என்னடா அப்படிங்கிறலாம் கோவம் வரும் ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் கொஞ்சம் அமைதியை நிலைநாட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்து அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஷார்ட் அவுட் ஆகும் மறுபடியும் நம்ம எப்பவும் போல ராஜாவாக இருக்கலாம் அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணா உங்களோடய வலுவாக இருக்கக்கூடிய ராசிகள்கிட்ட பேசி உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட யார் பரவாயில்லையாக இருக்குது நீங்கள் போய் தனிப்படியாக ஜாதத்தை எல்லாத்தையும் பார்க்கணுங்க பார்த்துட்டு யாருக்கு இப்போ பரவாயில்லையாக இருக்குது அவங்க மூலமாக வந்து நீங்கள் உங்களோட ட்ரான்சாக்ஷன் உங்களோட குடும்ப பரிவர்த்தனை உங்களோட குடும்ப தலைவரே பைங்க தாங்கிற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி அவங்க மூலமாக எல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும் இது வந்து இந்த பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டியது சரி சார் இது எல்லாம் ஓகே என்ன பண்ணால் ஓரளவுக்கு ஷார்ட் அவுட் ஆகும் முன்னோர்களுக்கு உணவு அளிக்கணும் உங்களை அவங்களோட வயசானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க எங்கிட்ட எந்த ஒரு சண்டை இதெல்லாம் இது பண்ணிட்டு கூடாது அவங்களுக்கு பணிவிடை செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது இதுதான் ஒரு மிகப்பெரிய இது சனிப்பயிற்சியில் இறந்த முன்னோர்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கும் மனசு நோகாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சனிப்பயிற்சியில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது இருந்தாலும் சின்ன சின்ன காட்டங்கள் உங்களுக்கு வந்து லைட்டாக தான் செய்யும் அதிலேருந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு இந்த விஷயம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல இருக்கும் பெரிய பிரச்சனையிலேருந்து நீக்கி அதை சின்ன பிரச்சனையாக சரி பண்ணி கொடுக்குற அளவுக்கு இந்த சனிப்பயிற்சியில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அதே மாதிரி காகத்துக்கு சோறு வைக்கிறது எதாவது வயசானவங்க ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்களாம் இருக்காங்க அப்படின்னா வயிறு நரையும் உணவு அளிக்கிறது உங்கள் கையால் நீங்கள் வந்து தயிர் சாதமோ இல்லை ஏதோ ஒன்று செஞ்சோ எங்களுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது அதே மாதிரி நல்லெண்ணெய் விலைக்கேற்றுறது நீங்கள் எந்த கோயிலில் போனீங்க அப்படின்னாலும் கிரகங்கள் இருக்கும் அந்த கிரகத்துக்கிட்ட பக்கத்தில் போய் தொட்டு கும்பிடக்கூடாது எப்பவுமே கிரகத்தை வந்து சுற்றி வந்துருமே தவிர அவர் சுற்றி வந்துடுமே தவிர பக்கத்தில் போய் தொட்டு கும்பிடக்கூடாது நெய் விளக்கேற்றி பற்ற வச்சு கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சனி பகவான்கிட்ட நெய் பக பற்ற வச்சு கும்பிட்டு நீங்கள் டைம் கிடைக்கும் போது நீங்கள் இந்த நாட்கள் தான் அப்படின்னா இல்லை நீங்கள் டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதை போய் பண்ணுங்கள் அதுவே போதுமானது அதை நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் எப்பவும் போல் இறைவனை வணங்க முருகரினுடைய ராசி இந்த மேஷ ராசி அதனால் முருகர் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார் ஸோ அதனால் முருகரை வணங்குங்க அதே மாதிரி விநாயகருக்கு ராகு கேது இந்த சனி பகவான் மூணுமே வந்து விநாயகர் வந்து அவ்வளோ சீக்கிரம் தாக்காது விநாயகர் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் விநாயகர் கோயிலுக்கு கண்டிப்பாக போங்க அந்த விநாயகர் எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கலாம் மேட்டரில் விநாயகரை போய் ஒரு ஒம்பது சுற்று சுற்றுங்க சுற்றி உங்களோட பிரச்சனைகளை சொல்லி அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லுங்கள் ஓம் விநாயகரை போச்சு ஓம் விநாயகரே புச்சு ஓம் விநாயகரே புட்சி அப்படின்னு மறக்காமல் மூணு டைம் கமர்சேஷனில் பற்றி விடுங்க அதை நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது அதை கண்டிப்பாக சொல்லி நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ணிக்கலாம் சரி பண்ணிக்கலாம் இறைவனை வணங்கும் போது நீங்கள் என்னெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு எதிர்பார்த்து பிரச்சனைன்னு இருக்குங்களோ அதை வந்து நீங்கள் வந்து ஸ்டெடி ப ஸ்டெடியாக சொல்லி இது பண்ணும் இந்த சனி பயிற்சி என்ன ஒன்று அப்படின்னா கடவுள்கிட்ட வேண்டது கூட என்ன வேண்டது அப்படிங்கிற அளவுக்கு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி விட தான் சனிப்பயிற்சின்னு சொல்லுவாங்க சனிப்பயிற்சின்னு இல்லை ஒரு குறிப்பிட்ட பயிற்சியில் உங்களை வந்து டம்ப் பண்ணியிருக்கு அப்படின்னா என்ன சொல்யூஷன்னு எனக்கு வந்து இது வேணும் எனக்கு வந்து நன்மை தான் வேணும் எனக்கு வந்து சந்தோஷம் தான் வேணும் எனக்கு வந்து மகிழ்ச்சி தான் வேணும் அப்படின்னு நாம் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அதில் ஃபுல்ஃபில்லாக நம்ம வந்து கேட்கணும் நிறைய பேர்னால இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்ல முடியாமையே ஒரு மனக்குழப்பத்திலே வந்து சாமி கும்பிடுவாங்க அப்போ வந்து உங்களோட ஆறா வந்து வேலை செய்யாது அப்படிம்பாங்க நீங்கள் எது வேணும்னு அவுட் பண்ணிவிட்டு அதை போய் நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும் ஸோ இதை வந்து நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் போய் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமெட்டிக்காக அவனுக்கு வந்து நன்மை கிடைக்கும் அதே மாதிரி முன்னோர் செய்யக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை நீங்கள் இந்த டைமில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்சம் பொறுமையாக தாமதமாக அவசரப்படாமல் பண்ணதே ரொம்ப நல்லது வாகன விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு சின்ன ஒரு இது தெரிஞ்சாலும் உடனே டாக்டர் தான் பார்க்கணும் ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துட்டு கூடாது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க தனிப்படையாக ஜாதமே பார்த்துட்டேன் அப்படிலாம் பார்த்தாலும் கூடாது லைட்டாக ஏதாவது ஒரு மாதிரி தெரிஞ்சால் உடனே போய் டாக்டர் பாருங்கள் எந்த ஒரு ப்ராப்ளமும் பண்ணக்கூடாது அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குழந்தைகளுக்கு எந்த ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் அதை நார்மலாக பார்த்துக்கணும் ஜாதகத்தை நம்பிட்டோ அதீதி பண்ணிவிட்டு கூடாது இடமாற்றங்கள் நம்ம சின்ன சின்ன வேறுபாடுகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தொழில் இடமாற்றமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பணம் டிரான்சாக்சனில் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவை டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவை மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் கிடையாது நடுவில் இந்த காலகட்டங்கள்ல அப்பப்ப என்ன பண்ணும் அப்படிங்கிறத ராசிபலன் மூலமாக எதாவது மூலமாக ஜோதிட மூலமாக நீங்கள் வந்து லைட்டாக தெரிஞ்சிக்கலாம் இந்த விஷயத்தில் நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் ஜாதக மூலமாக தெரிஞ்சிக்க முடியுமே தவிர பக்காவாக இப்படியாது இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க ஜாதகம் மூலமாக இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல இந்த விஷயத்தை பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத ஒரு பெரியவங்க சொன்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரி நீங்கள் வந்து ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் ஸோ அது மாதிரி அடிக்கடி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்தடுத்து நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன் ஸ்டார்டிங் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒரு மூணு மாதத்துக்கு உங்களுக்கு சிலருக்கு ஒரு நூற்றில் பத்து பர்சன்டேஜ் பேர்த்து கொஞ்சம் வீரியம் அதிகமாகவும் வைக்கலாம் மற்றபடி ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கலாம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தெலாம் தராது உங்களுக்கு ஒரு பெரிய ஏதாவது ஏமாற்றத்தையும் தராது ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்தே நீங்கள் வந்து இறைவ வழிபாடோட ரொம்ப அதிக வருமானத்தை போட்டு ஏதாவது முதலீடு போட்டு ஒரு தொழில் அப்படின்னா ரொம்ப யோசிச்சு கவனமாக பண்ண வேண்டிய நேரமாக இருக்குது லேண்ட் வாங்குறீங்க ஏதாவது கார் வாங்குறீங்க அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக சிந்திச்சு அந்த டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்கா அதில் வெள்ளங்க எதுவும் இல்லாமல் இருக்கா எல்லாம் தெளிவாக பார்த்துட்டு வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பரவாயில்லை மற்றபடி ஒரு பெரிய இஷ்யூலாம் எதுவுமே கிடையாது அருமையான ஒரு நேரமாக தான் இருக்குது ஒரு சூப்பரான ஒரு காலகட்டமாகவும் இருக்குது ஸோ நீங்கள் பக்காவாக பண்ணக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரத்தையும் நீங்கள் வந்து தவற விடாமல் நீங்கள் வந்து அந்த மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை நான் சொன்ன மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரி முன்னோர்கள் வழிபாடு பண்ணோம் முருகர் வழிபாடாக பார்ப்பண்ணுங்க குழந்தை வழிபாட பார்ப்பண்ணுங்க வாரத்தை தடவை விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் நெய்வில் ஏற்றி நெய்வில் கேத்தி இறை வழிபாடு கண்டிப்பாக பண்ணீங்க அப்படின்னா வேறு உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வராது ஸோ இதான் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறது நிறைய பேர் நிறையா பேர் இருப்பாங்க பிரச்சனை இருக்காது இருக்குன்னு இப்பயும் சொல்கிறேன் ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி நல்லதும் இருக்குது ஸோ அந்த ஃபிஃப்டி அந்த இன்னொரு ஃபிஃப்டி வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு நம்பி முழு வாழ்க்கைய ஓட்டக்கூடாது ஸோ மீதி இருக்கக்கூடிய நாட்களை சூப்பராக நம்ம வந்து கொண்டாடலாம் மீதி இருக்கக்கூடிய நாட்கள் நீங்கள் வந்து நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ இருந்தே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வைக்கணும் இந்த சனி பயிற்சியில் நீங்கள் வந்து ஒரு யோகா மாதிரிங்க இந்த இடத்துல நீங்கள் அமைதியே இருந்து மனதை தெளிவுப்படுத்திக்கிட்டு அந்த சனி பயிற்சியை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்தான மிகப்பெரிய சொர்க்கமே இருக்குது மிகப்பெரிய அருமையான வாழ்க்கை இருக்குது அதுக்கு வந்து உங்களை வந்து டியூன் பண்ணுறதுக்கு தான் இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு மேலே வரக்கூடிய வாழ்க்கை ஒரு பொண்ணான வாழ்க்கையாக இருக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும் ஒரு அருமையான ஒரு வெற்றிக்கான வாழ்க்கையாக இருக்கும் நீண்ட ஆயுள் தரக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும் ஸோ அதனால் இந்த சனி பயிற்சியை பார்த்து பக்குவமாக மூவ் பண்ணுறதுக்கான வழி பாருங்கள் மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ளம் கிடையாது நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக் பார்க்குறீங்கன்னு கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க கமெண்ட் செக்ஷன் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே